பிரியமில்லாத உபவாசம் கர்த்தருக்கு எது என்கிற தலைப்பிலே இன்றைய நாளில் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாய் சகரியா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ தேசத்தின் எல்லா ஜனத்தோடும் ஆசாரியர்களோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இந்த 70 வருஷமாக ஐந்தாம் மாதத்திலும் ஏழாம் மாதத்திலும் உபவாசம் பண்ணி துக்கம் கொண்டாடின போது நீங்கள் எனக்கென்றுதானா உபவாசம் பண்ணினீர்கள்?
140 உபவாசங்கள் மனிதர்கள் தங்களுக்கென்று செய்துவிட்டு கர்த்தருக்கு செய்தோம் என்று சொல்லுகின்றார்கள். அதாவது 70 வருஷத்துல 5ஆம் மாசமும் 7ஆம் மாசமும் செய்கிறார்கள். இந்த ரெண்டு, அதாவது ஒரு வருஷத்துல 2 உபவாசம், அவை 140 உபவாசங்களாய் மொத்த கணக்கு வருகிறது என்று செய்துவிட்டு 140 உபவாசங்களையும் தங்களுக்கென்று செய்துவிட்டு கர்த்தருக்காக செய்தோம் என்று சொல்லுகின்றார்கள். அதே போல இன்றும் சபைகளும் சொல்லி மகிழ்கின்றன. அதற்கு மரித்த பிற்பாடு பலனில்லை போல் உள்ளது. ஆனால் இன்று சபைகள் செய்யும் உபவாசங்களுக்கு பரத்திலிருந்து பலன் வரும் என்று காத்திருக்கின்றார்கள். அதாவது கர்த்தருக்கென்று செய்கிற உபவாசம் எது? மனிதர்கள், அதாவது நீ தேசத்தின் எல்லா ஜனத்தோடும் ஆசாரியர்களோடும், அதாவது விசுவாசிகளோடும் பாஸ்டமார்களோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இந்த 70 வருஷமாக 5ஆம் மாதத்திலும் 7ஆம் மாதத்தில் உபவாசம் பண்ணி துக்கம் கொண்டாடிய போது நீங்கள் எனக்கென்று தானா உபவாசம் பண்ணினீர்கள்? இன்றைய நாட்களிலே உபவாசங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக, கர்த்தருடைய ஜனங்கள் மீட்கப்படுவதற்காக, சபை கட்டப்படுவதற்காக, சபையிலே எழுப்புதல் வருவதற்காக ஜெபிக்கிறது என்பதை விட, புருஷனுடைய பதவியிலே வேலிடத்தில் ஒரு பதவி உயர்வுக்காக, வேலைக்காக, வீட்டுக்காக, விசாவுக்காக, இப்படி இதர பல காரியங்களுக்காகவே உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட உபவாசத்தை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், நீங்கள் இந்த 70 வருஷம், அதாவது 140 உபவாசங்களும் எனக்கென்று தான் பண்ணினீர்களா, இல்லை உங்களுக்கென்று பண்ணினீர்களா என்று கர்த்தர் கேட்கிறார். ஆதலால் கர்த்தருக்கு பிரியமான உபவாசத்தை நீங்கள் செய்ய வேண்டும். எது பிரியமில்லாத உபவாசம் என்பதை நீங்க அறிய வேண்டும். தேவனுக்கென்று செய்வது தேவனுக்காயிருக்கும், மனிதர்களுக்கென்று செய்வது மனிதர்களுக்காயிருக்கும். ஆகவே எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்தால் எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நீங்க உபவாசித்து செபிக்க வேண்டும். சபையின் எழுப்புதலுக்காய் உபவாசித்து செபிக்க வேண்டும். இன்னும் பல காரியங்கள் இருக்கிறது. சுயநலம் இல்லாத பிறருக்குரிய அல்லது தேசத்துக்குரிய காரியங்களுக்காய் நீங்க ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது மற்றவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. அப்ப முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்க தேடி உபவாசித்து பாருங்கள். உங்களுடைய தேவைகள் என்ன தேவையா இருந்தாலும், பண தேவையோ குடும்ப தேவையோ பொருளாதார தேவைகளோ எதுவாக இருந்தாலும் அவைகளை கர்த்தர் தானாக உங்களுக்கு செய்து தருவார். நீங்கள் கர்த்தருக்கென்று உபவாசத்தை செய்யாதபடி உங்களுடைய சொந்த காரியமாய் உபவாசங்களை செய்கிறபடியினாலே உங்களுடைய சொந்த காரியங்களும் வாய்ப்பதில்லை. சில நேரங்கள்ல வாய்க்கலாம், சில நேரங்கள்ல ஒன்றும் இல்லாமலே போய்விடலாம். ஆகவே தேவனுடைய ராஜ்யத்துக்காய் நீங்க உபவாசித்து செபித்து பாருங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கைக்குரிய எல்லா தேவைகளையும் ஆசீர்வதிப்பார். அதுதான் உங்களுக்கென்று உபவாசிக்கிறதும் தேவனுக்கென்று உபவாசிக்கிறதும். உங்களுக்கென்று உபவாசிக்கிறதை விட தேவனுக்கென்று உபவாசிக்கிற உபவாசமே பிரியமான உபவாசமாயிருக்கிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரைப் போல முகவாடலாய் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உபவாசிக்கிறதை மாயக்காரரை போல மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணாதிருங்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. வேதம் தெளிவாய் பேசுகிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வசனமாய் இருக்கிறது. நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாயிராதீர்கள். யார் இந்த மாயக்காரர்கள் என்று நீங்கள் கவனிப்பீர்களானால், இவங்கள் எப்பொழுதும் மாயமாய் சபையிலே நடந்து கொள்ளுகிறார்கள். பரிசுத்தவான்கள் மாதிரி சபையில காணப்படுவார்கள், உள்ளே அவர்கள் பாவியாயிருப்பார்கள். நீதிமான்களைப் போல காணப்படுவார்கள் சபையிலே, உள்ளே அநீதிமான்களாய் இருப்பார்கள். தேவனுக்கு பிரியமானவர்களை போல சபையிலே மாயம் பண்ணுவார்கள், ஆனா வெளியிலே சாத்தானுடைய நண்பர்களாய் காணப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த மாயக்காரர்கள். இந்த மாயக்காரர்கள் என்ன செய்வாங்கண்டா, தாங்கள் உபவாசிக்கிறதை எல்லாரும் அறிய வேண்டும் என்று தங்களோட முகத்தை சோர்வாய் வாடலாய் வைத்திருப்பாங்க. ஒரு பயிர் தண்ணீர் இல்லாவிட்டா வெயில்ல வாடி வதங்குறது போல இவங்க வாடி கொண்டிருப்பாங்க. என்ன சிஸ்டர் இப்படி வாடி போயிருக்கிறீங்கன்னு கேட்டா, தொடர்ச்சியான உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லுவாங்க. ஏன் பிரதர் நீங்க இப்படி முகம் களைத்து போயிருக்கிறது, சோர்வா? தொடர்ச்சியாய் உபவாசத்துல தரித்திருக்கிறேன் சிஸ்டர், சபைக்காக அதற்காக இதற்காக என்று சொல்லுவார்கள். ஆகவே இப்படியா நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாயிராதாயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக. அவங்களுடைய இலக்கு மனுஷர்களுக்கு தங்களோட உபவாசத்தை காட்ட வேண்டும் என்பதுதான்.
தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது பூமியிலே அந்த உபவாசம் இருக்கிறவங்க சில நேரம் உபவாசிக்கிறவங்களை குறித்து வித்தியாசமெல்லாம் கதைப்பார்கள். உதாரணமா ஒரு ஆரஞ்சு பழம் இருக்கிறது, பழமா அதை எடுத்து சாப்பிட்டா அது உபவாசம் இல்லை. அந்த பழத்தை பிழிந்து சாராய் ஜூஸா குடித்தால் உபவாசம் என்று சொல்வார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்தார், மோசே இருந்தார் என்றெல்லாம் நீங்க வேதத்திலே பார்க்கிறீர்கள். எஸ்தர் 3 நாள் இருந்ததை பார்க்கிறோம். ஆகவே எந்த உபவாசமானாலும் உபவாசத்துக்கான பலனை அவங்க பெற்று ஆகணும். இயேசு உபவாசித்து முடித்து வந்த போது அவர் பிசாசுகளை துரத்தினார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் உள்ள தேசம் எங்கும் பரம்பிற்றென்று வேதம் சொல்லுகிறது. மோசே 40 நாள் உபவாசம் இருந்து வந்தார், அவருடைய முகம் பிரகாசித்திருந்தது. எஸ்தர் 3 நாள் உபவாசித்து ஜெபித்தார்கள், அவர்களுக்காய் பிறரும் ஜெபித்தார்கள். அவர்கள் அரசாங்க சட்டமே மாறி அவர்களுக்கு ஆதரவாய் திரும்பிற்று. அவர்களுக்கு எதிராய் இருந்த அரசாங்க சட்டம் அவர்களுக்கு சாதகமாய் மாற்றப்பட்டது. ஒவ்வொரு உபவாசமும் காரியங்களை செய்ய வல்லமை உள்ளது. அரசாங்க சட்டத்தை மாற்றும் வல்லமை உபவாசத்துக்கு உண்டு. ராஜாக்களின் திட்டங்களை மாற்ற முறியடிக்க உபவாசத்துக்கு வல்லமை உண்டு. உங்களுக்கு எதிராய் வருகிற சேனைகள் உங்களை பார்த்து பயந்து ஓடத்தக்கதாய் உபவாசம் மாற்றியமைக்க வல்லமை உள்ளது. உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ளத்தக்கதாய் உபவாசம் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும். உபவாசிக்கிறவருடைய சத்தத்தை கர்த்தர் கவனித்து கேட்பார். எதற்காக உபவாசிக்கிறார்கள், அவருடைய சூழ்நிலைகள் என்னென்று அவர் ஆராய்ந்து பார்ப்பார். ஆகவே நான் உபவாசிக்கிறேன் உபவாசிக்கிறேன் என்று சொல்லி சபையிலே நீங்கள் சாட்சி சொல்லுகிறேன் என்கிற பேரிலே அடிக்கடி வந்து நின்று ஏதாவது சொல்ல வேணும். நான் போன வாரம் உபவாசித்தேன், அதுக்கு முதல் வாரம் உபவாசித்தேன் என்று பரிசேயர்கள் சொல்றது போல உபவாசித்தேன் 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 என்று சொல்றத பிறர் அறியும்படி நான் ஒரு ஆவிக்குரிய மனுஷன் என்று காட்ட விரும்புகிறார்களே அன்றி வேறு அல்ல. ஆகவே நீங்கள் அப்படி செய்யாதபடி உங்களை காத்து கொள்ள கடவீர்கள். பிறருக்கு தெரியக்கூடாது. உங்களுடைய உபவாசம் அந்தரங்கத்தில் இருக்கக்கூடியதாய் இருந்துட்டென்றால் சரி, அது வெளியரங்கமாய் கர்த்தர் பலனளிப்பார். லூக்கா 18:12 வாசிக்க கேட்போம்.
வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான்.
உபவாசம் இருப்பதை பிறருக்கு சபையில் சொல்லி தங்களை பெருமைப்படுத்தி கொள்ளும் உபவாசம் பலனற்றதாயிருக்கிறது. அதாவது வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினா. அப்ப வாரத்துல 2 தரம் பரிசேயர்கள் உபவாசம் பண்ணதை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப 2 தரம் உபவாசம் பண்ணுகிறேன் என்றதை மனிதர்களுக்கு நாங்க காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இவர் தனக்குள்ளதான் ஜெபம் பண்ணாரு. அந்த ஜெபம் பெருமையா இருந்தது. தேவனிடம் அவர் தன்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அது தேவனுடைய பார்வையில் அருவருப்பா இருக்கிறது. ஆகவே நீங்க கர்த்தருக்கு கொடுக்கறத குறித்து நீங்க கர்த்தருக்கே சொல்லி காட்டக்கூடாது. அதை மனுஷர்களுக்கு அறிவிக்க தேவையில்லை. ஆகவே அதை சபையில வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சபைக்கு தெரிவிக்க வேண்டியதில்லை. அது உங்களுக்குள்ளே நீங்கள் உபவாசிக்கிறத சபைக்கு நீங்க செய்தி வாசிக்கிற மாதிரி நான் கடந்த வாரம் 2 நாள் உபவாசம் இருந்தேன் என்று செய்தி வாசிக்க தேவையில்லை. அதை சபைக்கு அறிவிக்க தேவையில்லை. உங்களுடைய உபவாசம் உங்களோடு, தேவன் உங்களுக்கு பதிலளிக்க வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் தேவன் சர்வ வல்லமுள்ள கர்த்தராயிருக்கிறார். அவர் இரக்கமும் மனதுருக்கமும் உள்ளவராயிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட உபவாசங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசங்கள். மனிதர்களை காட்டும்படி உபவாசம் இருக்கிற மாதிரி மாயக்காரரை போல இருந்து செய்கிற உபவாசங்கள் எல்லாம், சோர்ந்து போய் களைத்து போயிருந்து செய்கிற உபவாசம் எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசங்கள். இந்த உபவாசங்களை செய்கிற நீங்கள் இவைகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமான உபவாசங்களை நீங்க செய்ய வேண்டும். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறதென்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறதென்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளையெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள்.
நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள் என்று இந்த வசனத்துல பார்க்கிறோம். அப்ப ஜனங்கள் உபவாசம் இருந்துட்டு கர்த்தர்கிட்ட கேட்கிற கேள்வி என்னவென்றால், நாங்கள் உபவாசம் பண்ணும்போது தேவனே நீங்கள் அதை பார்க்காம இருக்கிறது என்ன, அல்லது நீங்கள் அதை நோக்காமல் கவனியாமல் இருக்கிறது என்ன என்று கேட்கிறாங்க. நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்குகிறோம் உபவாசம் என்ற பேரில், நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன? அப்ப தேவன் அவங்களுக்கு தெரிகிறது, தங்களுடைய உபவாசத்தை தேவன் நோக்கவும் இல்லை, அறியவும் இல்லாமல் இருக்கிற, அறியவும் இல்லைன்றது இவர்களுக்கே தெரிஞ்சிருக்கிறது. இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். உங்களுடைய இச்சைகள் எதுவென்றது உங்களுடைய விருப்பங்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய விருப்பத்தின்படி எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு உபவாசம் என்று சொல்லிவிட்டு காலையில் எழும்பி சமைக்க ஆரம்பிக்கிறீங்க, வீட்டு காரியங்களை எல்லாம் செய்கிறீங்க. கேட்டா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், நான் உபவாசம் இருக்கிறேன் உபவாசம் இருக்கிறேன் சொல்றீங்க. போன் வருகிறது, 10 போன் ஆன்சர் பண்றீங்க, பண்ணிட்டு உபவாசம் உபவாசம் என்று சொல்றீங்க. நீ கூட வேலையா போச்சு, ஆனாலும் கொஞ்ச நேரம் ஜெபிக்க கிடைச்சது உபவாசம் உபவாசம்ன்றீங்க. இப்படியான உபவாசங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசம். ஆகவே அடுத்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள் என்று. சில பேர் இப்படி சொல்லுகிறார்கள். சில சபைகளில் நீங்க கவனிக்கலாம், அவங்களுக்கு உபவாசம் இருக்க சேர்ச்சில் இடம் கிடைப்பதும் கஷ்டம். சில சபைகள்ல, சில சபைகளுக்கு அப்படி இடம் கிடைச்சாலும் வேலைக்கு போறவர்களுக்கு லீவு கிடைப்பதும் கஷ்டம்.
இந்த நிலையில அவர்கள் ஒரு உபவாசம் பண்ணுகிறார்கள். எப்படி என்றால், காலையில வேலைக்கு போய் பின்னேரம் வரையும் வேலை ஸ்தலத்துல கடுமையாய் வேலை செய்கிறார்கள். ஆனா அவங்க அங்க எந்த விதமான உணவையும் சாப்பிட மாட்டார்கள். ஆனா அவங்க அந்த வேலை இடத்துல 8 மணித்தியாலும் 10 மணித்தியாலும் 12 மணித்தியாலும் கஷ்டப்பட்டு வேலை செய்வார்கள். கஷ்டப்பட்டு வேலை செய்துட்டு சேர்ச்சுக்கு ஒரு 6 மணி இரவுக்கு வருவார்கள். வந்தோன்னா அங்கே உபவாச கூட்டம் என்று சொல்லி பாஸ்டர் சொல்லுவார். சொன்னோன்னா அவங்க எல்லாருமா கூடி ஒரு மணித்தியாலம் துதிச்சு ஒரு மணித்தியாலம் மெசேஜ் கேட்டு பிற்பாடு தான் அவங்க உபவாசத்தை முடிப்பாங்க. அதை பிற்பாடு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்ப இதெல்லாம் வேதம் என்ன சொல்லுகிறது? உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். இது நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். இது இந்த உபவாசத்துக்கு தேவன் அறியவும் மாட்டார். இந்த உபவாசத்தை தேவன் இந்த உபவாசத்தை கண்ணோக்கியும் பார்க்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க வேலையை செய்து கொண்டு உபவாசம் இருப்பது எப்படி? நீங்க வேலை 2 எஜமானுக்கு வேலை செய்து கொண்டு, ஒரு எஜமானுக்கு வேலை செய்யறீங்க வேலை இடத்துல, மற்ற எஜமானுக்கு உபவாசம் உபவாசம் என்று சொல்லிக்கொண்டு இப்ப வேலை இடத்துல வைத்துக் கொள்வோம். ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யறீங்கண்டே, அங்கே நீங்க சாப்பாடுகள் சமைக்கிற வேலை இருக்கலாம், அல்லது பாத்திரங்களை கழுவ வேண்டிய வேலை இருக்கலாம், சாப்பாடுகளை பரிமாற வேண்டிய வேலைகள். இந்த வேலையெல்லாம் நீங்க ஒழுங்கா செய்ய வேணும். ஒழுங்கா அப்படியே 8 மணித்தேலம் வேலையும் செய்து போட்டு உபவாசம் உபவாசம் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்? சாப்பிடாம இருக்கிறதுக்கு பேர் தான் உபவாசமா? அப்படி கிடையாது. ஆகவே இவைகள் தவறு. இந்த உபவாசங்கள் தேவனுக்கு பிரியமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வேலைகளை எல்லாம் நீங்க கட்டாயமாய் செய்றீங்க. ஆனா நீங்க ஒரு நாளைக்கு வேலை இடத்துல லீவ் எடுத்து அந்த நாள்ல வெளியில போகாம உங்கள் எல்லா காரியங்களையும் எல்லா காரியங்களையும் ஓய பண்ணிட்டு அமைதியா தெய்வ ஒரு அறைக்குள்ளே தேவனுடைய சமூகத்தில் உங்களோட வீட்டில் அமர்ந்திருந்து உபவாசிக்கிற உபவாசமே கர்த்தருக்கு பிரியமான உபவாசம். சில பேர் அப்படி சொல்லுகிறார்கள், சில பேர் அதை சரியென்று சொல்லுகிறார்கள். வேதம் அதை சரியென்று சொல்லவில்லை. உங்கள் வேலைகளை எல்லாம் நீங்க கட்டாயமாய் செய்கிறீங்க என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அடுத்தது ஏசாயா 58:4 வாசிக்க கேட்போம்.
இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தை உடைய கையினாலே குத்துகிறதற்கும் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்கும்படியாய் கேட்க பண்ணும்படியாய் உபவாசியாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஒரு உபவாசம் என்றால் ஒரு உபவாச கூட்டமா இருக்கலாம், அல்லது உங்களோட தனிப்பட்ட உபவாசமா இருக்கலாம். வழக்கு, ஒரு ஆளுக்கும் ஒரு ஆளுக்கும் சண்டை, வாக்குவாதம், வழக்கு, நீங்க சரியா அவர் சரியா என்கிற ஒரு வாதம் பண்ணுவதும், அது உபவாச நாள்ல இருந்து போன் எடுத்துக்கொண்டு வாக்குவாதம் பண்ணுவது இன்னொரு ஆளோட, அல்லது வீட்டுல குடும்பத்துல யாரோ ஒரு ஆளோட வழக்கு பண்றது, வாது வழக்கு, வாது, துஷ்டத்தனத்தோட கையினால குத்துறது, உபவாசம் இருந்து கொண்டு ஆக்களுக்கு அடிக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு உபவாசியாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வழக்கு, வாது, துஷ்டத்தனம், ஆக்களுக்கு அடிக்கிறது, இவைகளை செய்து கொண்டு உபவாசியாதிருப்பீர்களாக. நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்தில் கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிரு. நீங்க வீட்டுக்குள்ள இருந்து சத்தம் போட்டு கத்து கத்தன கத்தி கூக்குரலை உயர்த்தி, வேதம் சொல்லு உங்கள் கூக்குரலை, கூக்குரல் உபவாசத்துக்கு என்ன பேர்? கூக்குரல். கூக்குரல் என்றா ஒரு அபய கூக்குரல். ஒரு வீட்டுல கொலை நடக்குது, உயிர் ஆபத்து நடக்குதுன்னா கீறிட்டு கத்தி அலறுவாங்க. பக்கத்து வீட்டாக்கள், மேல் வீட்டாக்கள், கீழ் வீட்டாக்கள் வந்து உதவி செய்யணும். அதே மாதிரி கூக்குரல். அப்ப உபவாசத்துக்கும் கூக்குரலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அப்ப கூக்குரல் என்பது ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. இஸ்ரவேலருடைய கூக்குரலை தேவன் கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது எகிப்தில் இருந்த போது. ஆகவே கூக்குரல் என்பது ஜெபம் கிடையாது, கூக்குரல் என்பது உபவாசம் கிடையாது. கூக்குரல் என்பது சும்மா தொண்டகிளிய கத்துறது, அதுக்கு பேர் உபவாசம் இல்லை என்று கர்த்தர் சொல்றார். கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் சத்தம் போட்டு எல்லாம் தேவன் வானத்துக்கு மேல இருக்கிறார், இந்த சத்தம் எங்க போவதென்ற ஒரு இதுல மேல் வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாரையும் போட்டு குழப்பத்தக்கதான சத்தங்களை போட்டு கத்தி குளறி உபவாசம் பண்ணாதிருங்கள், இந்த நாள்ல நீங்க செய்கிறது போல இனி செய்யக்கூடாது என்று இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு தேவன் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உபவாசம் தேவனுக்கு பிரியமில்லை என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே தேவனுக்கு பிரியமான உபவாசம் நீங்கள் அமர்ந்திருந்து அவரை தேவன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நீங்க கத்துறதுனால உபவாசம் கேட்கப்பட போறது கிடையாது. நீங்க அமைதியா ஜெபிக்கும் போது கர்த்தர் கேட்பார். உங்களோட பிரச்சனையை நீங்க தெளிவாய் சொல்லி அவருடைய உபவாசத்தை ஜெபிக்கலாம். அப்பொழுது கர்த்தர் அதை கேட்டு அதுக்கு பதிலளிப்பார். வழக்கு, வாது, துஷ்டத்தனம், அடிப்படி படுறது, சண்டை பிடிக்கிறது, உங்கள் கூக்குரலை மற்றவங்க பார்க்கணும். என்னன்னு கேட்டா அந்த சிஸ்டர் அந்த வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு கத்தி கொண்டே இருக்கு, இன்றைக்கு உபவாசம் போல கிடக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லத்தக்கதாய் நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. இப்படியாய் நீங்க செய்கிற இந்த உபவாசங்களை இப்படி செய்கிற இந்த இப்படியான உபவாசங்களை உபவாசியாது இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவைகள் கர்த்தருக்கு பிரியமில்லை என்று அவர் சொல்லுகிறார். ஏசாயா 58:9 வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச் சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி
பிறரை அடிமைப்படுத்துவதையும் விரல் நீட்டி கதைப்பதையும் நிபச் சொல்லையும் உங்கள் நடுவில் வைத்து கொண்டு, அதாவது வாக்குவாதம், குற்றப்படுத்துதல், சண்டை பிடித்தல் இவைகளையும் செய்து கொண்டு செய்யும் உபவாசம் அர்த்தமற்றது. சில சபைகளில் உபவாசம் என்று தொடங்குவாங்க, சிலர் கூடி உபவாசிப்பார்கள். உடனே அவர்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம், ஒரு ஆள் முகத்தை அந்த பக்கம் இழுத்து கொண்டு இருக்கும், ஒரு ஆளுக்குள்ள கசப்பு, ஒரு ஆளுக்குள்ள எரிச்சல், ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை பிடிக்காது. இப்படிப்பட்ட உபவாசங்களை தேவன் அருவருக்கிறார். குடும்பத்திலே ஒரு மனஸ்தாபம் வர, ஒரு பிரச்சனை, நாளைக்கு உபவாசம் இருக்க போறீங்கன்னா இன்றைக்கு குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை வரலாம், ஒரு வாக்குவாதம் வரலாம், ஒரு தர்க்கம் வரலாம், ஒரு பிரச்சனை வரலாம். ஒரு ஆள் கோபித்து விட்டு சாப்பிடாம நைட் போய் தூங்கிடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனா காலையில எல்லாரும் வந்து வாங்க வாங்க உபவாசிப்போம் என்று சொல்லுவாங்க. வரும்போது அந்த உபவாசங்கள் அர்த்தமற்றதாய் மாறுகிறது. நீ கூப்பிடுவாய், அதை கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கத்தக்கதான ஒரு உபவாசம். நாங்க கூப்பிடும் போது கர்த்தர் பதிலளிக்க வேண்டும். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச் சொல்லையும் உங்கள் நடுவில் இருந்து, உங்க வீட்டு நடுவில் இருந்து, உங்க சபை நடுவில் இருந்து, உங்க குடும்பத்தின் நடுவில் இருந்து, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அகற்றுவீர்களானால் மாத்திரமே நாங்க கூப்பிடும் போது கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்து, நாங்க சத்தம் போட்டு சத்தமிட்டு கூப்பிடும் போது கர்த்தர் இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு உபவாசிக்கிற உபவாசங்கள் அர்த்தமற்றது. தேவன் அந்த உபவாசங்களுக்கு பதில் அளியார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் பிரியமானவர்களே, பிரியமில்லாத உபவாசங்களை செய்யாதபடி தேவனுக்கு பிரியமான உபவாசங்களை செய்யுங்கள். வேதத்திலே நீங்க பார்க்கும் போதும் எவ்வளவு நேரம் ஒரு உபவாசம் இருக்க வேண்டும் என்று ஒரு நாள்ல வேதம் சொல்லவில்லை. ஆகவே 40 நாள் இருந்திருக்கிறார்கள், 3 நாள் இருந்திருக்கிறார்கள், இப்படி பலவிதமான காரியங்களை அங்கே பார்க்கிறோம். ஆகவே வேதத்தின்படி ஒரு கணக்கு சொல்லப்படவில்லை. ஆகவே ஒரு பொழுது உபவாசம், ஒரு நாள் உபவாசம், ஒரு முழு நாள் இரவு பகல் ஒரு பொழுது உபவாசம் போல ஒரு இரவு பகல் முழு நாளும் உபவாசம், இப்படியாய் ஒரு வார உபவாசம் அப்படி இருக்கலாம். சில நாட்களுக்கு மேற்பட்ட உபவாசங்கள் தேவனாய் நீங்கள் உபவாசித்து ஜெபியுங்கள் என்று சொல்லாமல் நீங்களாய் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போது அது உங்களோட உயிருக்கு அல்லது உடலுக்கு சேதத்தை கொண்டு வந்துவிடும். தேவன் சொல்லாமல் நீங்க ஒரே உபவாசம் உபவாசம் என்று நீங்களா விரும்பி போடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து உபவாசமாய் இருக்க வேண்டிய 40 நாள் என்று வனாந்தரத்துக்கு போகும்படி சொன்னார். மோசே 40 நாள் அங்கே போய் இருந்தார் தேவனோட. ஆகவே நீங்க சும்மா சும்மா அவர் இருந்தார் இவர் இருந்தார் எங்க பாஸ்டர் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு நீங்க அப்படி இருக்கக்கூடாது. 2 நாள் 3 நாள் 4 நாள் அப்படி நீங்க இருக்கலாம், நார்மல் அது. அதுக்கு அப்பாற்பட்ட உபவாசம் தேவனால் சொல்லப்பட்டு நீங்கள் இருந்தா தேவன் உங்களை பாதுகாப்பார். இல்லாம நீங்க சொந்தமா போய் இருந்து உபவாசம் உபவாசம் என்று சொன்னீங்கன்னா அதுல அர்த்தம் இல்லாம போய் உங்களோட சரீரம் பாதிக்கப்பட்டு போய்விடும்.
ஏசாயா 58:7 வாசிக்க கேட்போம்.
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
தேவனுக்கு பிரியமான உபவாசம் எது என்று வேதம் சொல்லுகிறது. பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதாம். சாப்பாடு இல்லாம சாப்பிட கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்கு அவங்களோட சாப்பாட்டை கொடுக்கிறதுக்கு பேர் தேவனுக்கு பிரியமான உபவாசம். துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறது. துரத்தப்பட்டவங்க, வீட்டால துரத்தப்பட்டவங்க, புருஷனால துரத்தப்பட்டவங்க, இந்த காலத்துல மனைவியால துரத்தப்பட்ட புருஷமார், இப்படிப்பட்டவர்களை நீங்கள் சேர்த்து கொண்டு அவங்களை பராமரிக்கிறது உகந்த உபவாசமாம். வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது. உடுப்பு இல்லாம குளிர்ல வெயில்ல கஷ்டப்படுகிறவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு நீங்க உடுப்பு கொடுக்க வேண்டும். அடுத்தது, உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்க வேண்டும். அது என்ன உன் மாம்சமானவன் என்று நீங்க யோசிக்கலாம். எனக்கு உகந்த உபவாசம் அப்படி செய்யாவிட்டால் அது உபவாசம் அல்ல, பட்டினி போராட்டம் ஆகி இருக்கும். அதுல எந்த பலனும் வராது. ஆகவே இந்த உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறது. அதாவது உபவாசம் என்பதனுடைய கருத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமான ஒரு உபவாசமா இருக்க வேண்டும். உபவாசம் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று சொல்றதுல அர்த்தம் இல்லை. அந்த உபவாசம் இருந்தா நீங்க அதை பெற்றுக்கொண்டீங்களான்னு பார்க்கணும். அப்ப ஜெபத்துக்கு அடுத்த பலன் உள்ளது உபவாச ஜெபம். அந்த உபவாச ஜெபத்தை கர்த்தர் கண்டிப்பா கேட்பார், கண்டிப்பா பதில் அளிப்பார். அந்த பதிலை உங்களால பெற்றுக்கொள்ள முடியலன்னா உங்களோட உபவாசம் தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசம். அந்த பிரியமில்லாத காரியம் இன்னது என்பதை கவனிக்க வேண்டும். எஸ்தர் 3 நாள் உபவாசித்து ஜெபித்தார்கள். அவருக்காய் எஸ்தருக்காய் பிறரும் ஜெபித்தார்கள் என்று நீங்க அறிவீர்கள். 3 நாள் உபவாசித்து ஜெபித்த போது காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த உபவாசத்தின் பலனாய் கர்த்தர் யூதர்களை அழித்து கொல்லும்படியாய் போடப்பட்ட அரசாங்க சட்டம் மாற்றப்பட்டு யூதர்கள் தங்களுடைய சத்துருக்களை அழிக்கும்படியாய் காரியம் மாறுதலாய் முடிந்தது. இப்படித்தான் உபவாசம் ஒவ்வொன்றும் தேவனிடமிருந்து பலனை பெற்றுத்தர வேண்டும். எதற்காய் உபவாசிக்கிறீர்களோ, அந்த எஸ்தர் ராணியாய் இருந்தும் தன்னுடைய காரியங்களை எதையும் கேட்டு உபவாசிக்கவில்லை. தன்னுடைய மக்கள் அழிந்து போக போகிறார்கள், ஆத்துமாக்கள் அழிந்து போக போகிறது, பிசாசு அந்த ஆத்துமாக்களை பாதாளத்துல தள்ள போகிறார். இந்த மக்கள் மீட்கப்பட வேண்டும், இந்த மக்கள் காக்கப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காய் எஸ்தர் உபவாசத்தை செபித்து காரிய மாறுதலாய் நடக்கும்படி அந்த உபவாசம் பலனுள்ளதாய் இருந்தது. இன்றைய நாள்ல சபைகளிலே உபவாச கூட்டம் என்று சொல்லி கூடுகிறோம்.
வாரத்தில் ஒருக்கா அல்லது மாசத்தில் ஒருக்கா உபவாச கூட்டங்களை சபைகளிலே வைப்பார்கள் அல்லது குடும்பத்திலே வைப்பார்கள். அந்த உபவாசத்தின் பதில் என்ன, பரத்திலிருந்து என்ன கொடுக்கப்படுகிறது என்பதை கவனியுங்கள். அப்படி சரியான ஒரு பதில் உங்களோட உபவாசத்துக்கு வரவில்லை என்றால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த உபவாசத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கிறது என்று. அந்த பிரச்சனை நிமித்தம் நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க, என்னுடைய உபவாசம் கர்த்தருக்கு பிரியமில்லை என்று. சபையில் எழுப்புதல் வர வேண்டும் என்று உபவாசித்து ஜெபித்தால் எழுப்புதல் வரலண்டா கவனித்து பாருங்கள். தொடர்ந்து அப்படியே உபவாசித்து கொண்டு போறதுல எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உபவாசம் பிழைக்கிறது, எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உபவாசத்துல பிரச்சனை இருக்கிறது, இந்த உபவாசம் தேவனுக்கு பிரியமில்லை என்றதை கண்டுபிடித்து சொல்லத்தக்க தீர்க்கதரிசிகள் சபைக்கு தேவை. அவைகளை ஆராய்ந்து பார்த்து அவைகளை கண்டுபிடித்து அந்த தீர்க்கதரிசிகள் அதை வெளிப்படுத்த கடவர்கள். ஆகவே இந்த கடைசி காலத்திலே நீங்கள் வாழுகிறீர்கள். உபவாசங்களை விருதாவாக்காதீர்கள். நேரம் கிடைப்பதே அரிதான நாட்களாய் இருக்கிறது மேல நாடுகளில் வேலை செய்கிறவர்களுக்கு. அப்படி கிடைத்தாலும் அந்த நாட்களை கர்த்தர் கண்டு கொடுக்கும் போது, அதை சரி செய்து கொடுக்கும் போது முழு பலனையும் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாவிட்டால் முழுவதையும் இழந்து விடுவோம். விருதாவாய் அந்த நாளை பட்டினி கிடந்த நாளாய் மாறி போய்விடும். ஆகவே அப்படி இல்லாதபடி உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். உங்கள் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும். ஆகவே உங்களுக்குள்ளே இரண்டு வாழ்க்கை வாழாதபடி, உங்களுக்குள்ளே உங்களை ஒளிச்சு வாழாதபடி, மறைச்சு வாழாதபடி, எல்லாவற்றையும் ஒரே பார்வையில ஒரே நீதியில செய்ய, பழைய மனிதனுக்கென்று ஒரு காரியமும் புதிய மனிதனுக்கென்று ஒரு காரியமுமாய் உங்களோட வாழ்க்கையை நடத்தாதபடிக்கு ஒரே வாழ்க்கையாய் நீங்க நடத்தும்படி உங்களை காத்து கொள்ள கடவீர்கள். அப்படி இல்லாவிட்டால் நித்தியம் என்பது கேள்விக்குறியானதாகிவிடும். உங்களோட உபவாசம் கேள்விக்குறியாகிவிடும். உங்களோட உபவாசத்தை சரி செய்து கொள்ள கடவீர்கள்.